Hello friends, welcome to Mangaiyar Samayal. வாங்க இன்றைக்கி நம்ம கிச்சனில் முட்டை கலக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது madurai special. இதை முட்டை கலக்கின்னு சொல்லுவாங்க, வலியல்னு சொல்லுவாங்க. இதுக்கு தேவையான பொருள் ஒரு முட்டை, கொஞ்சம் பெப்பர், உப்பு, அதே போல் கொஞ்சம் வெங்காயம், நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்ச வெங்காயம். அப்புறம் வந்து ஏதாவது ஒரு நான்வெஜ் கிரேவி, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த கிரேவியாக வேணாலும் இருக்கலாம், கோழி குழம்பு, ஆட்டுக்கறி குழம்பு, எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம எடுத்து வச்சிட்ட முட்டையை உடச்சி ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா பொருளையும் அந்த எல்லா பொருளையும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நான்வெஜ் பிரியர்கள் இந்த லாக்டவுன் பீரியடில் இந்த முட்டை கலக்கிய நிச்சயமாக மிஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இதை வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கிரேவி, இந்த பெப்பர், உப்பு, வெங்காயம், இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கலக்கிடணும். கலக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா தோசைக்கெல்லாம் சூடு பண்ணிட்டு அதில் போட்டு எடுக்கணும். இதில் வந்து ஒரு சிலர் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணுவாங்க. பட் அது ஆட் பண்ணாமல் செஞ்சால் நல்லாயிருக்கும். அதை ஆட் பண்ணோம்னா கொஞ்சம் வரமிளகாவோட ரா ஸ்மெல் நமக்கு கிடைக்கும். அதனால் அது இல்லாமல் செய்யுங்க. இப்போ வந்து ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கணும். இதோட முக்கியமான கான்செப்ட் என்னென்னா, கல் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அதே மாதிரி நான்ஸ்டிக்கில் அவ்வளோ டேஸ்ட்டாக வராது, அயன் தவானா நல்லாயிருக்கும். இப்போ வந்து எண்ணெய் சூடாயிருச்சு, நல்லா கல் காஞ்சிருச்சு, தெரியுதுங்களா ஆவி வர்றது. இந்த நல்லா வந்து கல் சூடாக இருக்கணும். அந்த மாதிரி சூடாக இருந்துச்சுன்னா தான் போட்டோடனே ப்ராப்பரான கலக்கி நம்ம எடுக்க முடியும். நம்ம கலக்கி வச்சுருக்கிறத ஊற்றி அப்படியே பெரட்டி விட்டு எடுத்துடணும், அவ்வளோதான். இந்த முட்டை கலக்கி ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் மதுரை சைடு. அதே மாதிரி ஜென்ஸ் வந்து வெளில போய் சாப்பிட்றவங்க கண்டிப்பாக இது சாப்பிடாம இருக்க மாட்டாங்க. நீங்கள் இதையே வீட்டில் ஹைஜீனிக்காக செஞ்சு கொடுக்கும்போது, சூடாக அப்போதைக்கப்போ செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்க ரொம்ப லைக் பண்ணுவாங்க. அதனால் கண்டிப்பாக மறக்காமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம ப்ராப்பரான ஹோட்டல் ஸ்டைல் முட்டை கலக்கி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சிக்கன் மட்டன் பிடிக்காதவங்க வெறுமனே வெறும் ப்ளைன் கலக்கி போட்டும் சாப்பிட்லாம். அதில் நீங்கள் வந்து ஆனியன் மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிட்டால் போதும். சூப்பரான டேஸ்டான முட்டை கலக்கி ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து சிக்கன் கிரேவி வச்சு செஞ்சுருக்கேன். நீங்கள் என்ன கிரேவி வீட்டில் வைக்கிறீங்களோ அதை வச்சு செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends, video இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you.